இப்போ ஏன் இன்னொரு ஜாதியில கட்டணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துச்சு?
அது Bible படிக்கும்போது மார்க்க பேதங்கள் பார்க்க இருக்கக்கூடாது, அது ஒரு மாம்ச கிரியைகள், இதெல்லாம் படிக்கிறோம். நிறைய பேருடைய சாட்சிகளை கேட்டிருக்கேன். நிறைய தாழ்த்தப்பட்டவங்களுடைய அந்த தாழ்வு மனப்பான்மையை நான் சில நேரத்தை அறிஞ்சிருக்கிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது அப்படிப்பட்டவங்களும் சமுதாயத்தை நல்வழிக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு ஆதங்கம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. நான் திருமணத்துக்காக ரொம்ப ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே எனக்கு நல்ல திருமண வாழ்க்கை தாருன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது என்னுடைய மாமா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது என்னை ஒரு நாள் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. திடீர்னு அந்த சமையலெல்லாம் பரிமாறிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு நம்ம இடத்துக்கு போனவா அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போகும்போது நல்லூருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. நல்லூரில் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே கூட்டிட்டு போனாங்க. எல்லாரும் வரிசையாக சேர் போட்டு உட்காந்தாங்க. என்ன ஒரு சேரில் உட்கார வச்சுட்டாங்க. ஏத்தால பார்த்தா ஒரு பொண்ணு உட்காந்துருக்குது. திடீர்னு அப்படி பொண்ணு அப்படி பார்க்குறேன், எங்கேயோ கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கஷ்டம் இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு சத்தம் கேட்டு, ஏய் பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்னு ஒரு வாய்ஸ் வந்துச்சு. யாருன்னு பார்த்தா ஒரு டீச்சர். அவங்க டீச்சரை பார்த்தாலே பயந்து போய் அந்த நேரத்தை தலையாட்டிட்டேன். போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், அந்த பொண்ணுகிட்ட நான் கொஞ்சம் பேசணுன்னு. எல்லாரும் சரி மாப்பிள்ளை வந்திருக்காரு பேசட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இப்போ சொன்னேன், ஊழியங்கிறது ரொம்ப கஷ்டம். திடீர்னு ஊழியத்தில் அடிப்பாங்க, திடீர்னு ஊழியத்தை கொன்று கூட போட்டுருவாங்க. ஊழியத்தில் சாப்பிடறதுக்கு சாப்பாடு கிடைக்காது, சம்பளம்லாம் கிடையாது. எனக்கு வெறும் 1500 தான் சம்பளம் தருவாங்க. என்னெல்லாம் மைனஸாக இருக்குமோ அதெல்லாம் சொன்னால் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டான்னு சொல்லி மைனஸான காரியம் சொன்னேன். அப்போ அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, பரவாயில்லையே மாப்பிள்ளை ரொம்ப உண்மை பேசுகிறாரு. ஏன்னா வந்தவங்க மாப்பிள்ளைக்கு 10,000 சம்பளம் சொல்லிட்டு போனாங்க, மாப்பிள்ளை உண்மையை பேசியிருக்கிறாரு, நம்ம பொண்ணு அப்படி இந்த உண்மையான மாப்பிள்ளை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க இன்னும் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டாங்க.
இப்போ வந்து நீங்க Bible காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணீங்க?
Bible காலேஜ் முடித்தோடனே அந்த முடிக்கிற தருவாயில் யார் யார் என்னென்ன ஊழியம் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி Bible காலேஜில் ஸ்டாஃப்லாம் கேட்பாங்க. எல்லோரும் ஒவ்வொரு சாட்சி சொல்லும்போது நான் என்ன சாட்சி சொல்லுவேன், எனக்கு என்ன தீர்மானம் எடுக்குன்னு தெரியல. அதிகமாக ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காந்து ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரை எங்கே ஊழியம் செய்யணும், என்ன ஊழியம் செய்யணும், எப்படி ஊழியம் எனக்கு செய்ய தெரியாது, ஆனால் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருந்தேன். ஆனால் அப்போ யோசித்தேன், ஸ்தாபன தரிசனமே என்னுடைய தரிசனம் அப்படின்னு அதை எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் இதே மாதிரி கிளாஸில் கேட்கும்போது ஒருத்தர் சொன்னார் நான் சுவிசேஷகர் அப்படின்னாரு, ஒருத்தர் நான் தீர்க்கதரிசி ஊழியன்னாரு, ஒருத்தர் வந்து நான் போதகர் ஊழியம் செய்ய போகிறேன் அப்படின்னாங்க. அப்போ என்கிட்ட கேட்கும்போது நான் எதையுமே யோசிக்காம நான் பாஸ்டர் ஊழியம் செய்ய போகிறேன்னு. எதுக்காக அப்படின்னா, ஒரு பாஸ்டர் சுவிசேஷராகவும் இருக்கலாம், ஒரு பாஸ்டர் தீர்க்கதரிசியாகவும் இருக்கலாம், ஒரு பாஸ்டர் போதகராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே டக்கு டக்குன்னு அன்னைக்கு இருந்த நாலேஜை நான் சொல்ல ஆரம்பித்தேன். பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி அதை அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதன் பின்பதாக என்னை மறுபடி ஈரோடு அப்படின்னு சொல்லி இடத்துக்கு ஸ்தாபனம் என்னை ஊழியத்துக்கு அனுப்புனாங்க. ஈரோடு சிட்டியில் நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அங்கே ஊழியம் பண்ணேன். நானும் திருமணம் ஆகாதனால நானும் இன்னொரு பாஸ்டரும் சேர்ந்து ஒரு வருஷம் ஊழியம் பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து எனக்கு திருமணம் ஆகலைங்கிறதுனால என்னை மறுபடி சங்ககிரின்னு ஒரு இடம், ஈரோட்டுக்கும் சேலத்துக்கும் இடையில இருக்கிற பகுதி, அங்கே ஒரு பெரிய தறிப்பற்ற, அந்த தறிப்பட்டில் ஒரு 20 பேர் ஆராதனைக்கு வருவாங்க. ஏற்கனவே ஒரு பாஸ்டர் நடத்திக்கிட்டு இருந்த சபையை என்ன நானும் இன்னொரு பாஸ்டரும் சேர்ந்து அதை கவனிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ என் கூட இருக்கிற ஊழியக்காரர் தொடர்ந்து மேற்படிப்புக்காக அவர் கேரளாவுக்கு போயிட்டார். அப்போ எனக்கு திருமணம் ஆகாதனால அந்த சபையை என்னை தொடர்ந்து நடத்த முடியாதுன்னு சொல்லி மறுபடியும் அங்கேருந்து நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடுங்கிற இடத்துல நான் ஊழியத்துக்கு போனேன். ஒரு வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்து அங்கே ஊழியத்தை ஆரம்பித்து சபை ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
அது வந்து ஸ்தாபனம் தான்.
ஆமாம், பிலீவர் ஸ்தாபனத்தில் தான், அந்த believer சர்ச்சுன்னு ஸ்தாபனம்.
நீங்கள் திருச்செங்கோடுல பண்ணதும் ஸ்தாபனம் தான். The Believer Church Gospel for Asia, அந்த ஸ்தாபனம் KP Yoganand அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட ஸ்தாபனம்.
ஆமாம், அந்த ஸ்தாபனத்தில் அவங்களுடைய ஸ்தாபனம். ஆமாங்க.
இப்போ திருச்செங்கோடுல தான். ஓ, நீங்கள் அங்கே சேலத்தில் முதல் ஊழியம் ஆரம்பித்தது ஈரோடுல.
ஈரோடு. ஈரோட்டில்.
அது எத்தனை வருஷம்? அது 1 இயர்.
ஈரோட்டில் 1 இயர் இருந்தாங்க.
அதுக்கப்புறம் இங்கே
சங்கையில் ஒரு 1 இயர் இருந்தேன். திருச்செங்கோட்டில் ஒரு 1 இயர் இருந்தேன். 3.
1 இயர் தான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ திருச்செங்கோடுல நீங்கள் சபை, உங்களுக்கு திருமணமானது எப்படி? ஏன்னா நீங்கள் கிறிஸ்துவர் அல்லாத பின்னணியிலேருந்து வந்தவங்க. உங்கள் அம்மா அப்போ உங்கள் திருமணத்தின் போது அவங்க பழைய மதத்திலே இருந்தாங்க.
ஆமாம், இருந்தாங்க.
இப்போ அந்த சூழ்நிலையில எப்படி உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு?
ஆமாம். இப்போ எனக்கு முதல்ல ஈரோட்டில் இருக்கும்போது திருமணம் ஆகலை அப்படின்னு சொன்ன உடனே என்னை மறுபடியும் சங்ககிரி கொண்டு போனாங்க. அங்கேயும் திருமணம் ஆகலைன்னு சொல்லி திருச்செங்கோடுக்கு ஊழியத்துக்கு அனுப்புனாங்க. இப்போ திருச்செங்கோடில் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஊழியம்லாம் வளர ஆரம்பிச்சது. திருமணம் ஆகலைன்னா உன்னை மறுபடியும் வேற ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அப்போ வயசு 23 வயசு ஆச்சு. அப்போது இதுக்கப்புறம் நமக்கு திருமணம் ஆகலைன்னா நம்ம இன்னொரு இடத்துக்கு மாற்றி போட்டுருவாங்களேன்னு சொல்லி திருமணம் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. ஆனால் அப்போ எனக்கு என்னென்னா, என்னை விட ஜாதியில் ஒரு குறைஞ்ச ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆரம்பத்துலேருந்தே ஒரு வைராக்கியம். நான் ரட்சிக்கப்பட்டு வந்தாலும் நான் என்னை விட ஒரு சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி இனத்துலேருந்து நான் ஒரு பெண்ணை எடுத்து கல்யாணம் பண்ணணும் ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்துச்சு. அப்போ இந்த ஆதங்கத்தை என்னுடைய குடும்பத்தில் வந்து சொல்லும்போது எங்கள் தாய் மாமா தான் குடும்பத்தோட எல்லா வரசலும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட எங்கள் அம்மாட்ட சொன்னேன். எங்கள் அம்மா எங்கள் தாய் மாமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எங்கள் தாய் மாமாட்ட சொன்னோன்னே எங்கள் தாய் மாமா வேறு ஜாதி பொண்ணை கட்டிட்டு என் வீட்டு வாசலில் வரக்கூட வெளியே போயிரு அப்படின்ட்டார். அண்ணே இவங்க நிறைய பொண்ணை பார்த்தாங்க, நல்லா படித்த பொண்ணு, அழகான பொண்ணு, எத்தனை பொண்ணு பார்த்தாலும் கூட்டிகிட்டு போவாங்க, பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிகிட்டே வந்துடுவேன். அப்படி இருக்கிற நேரத்தில் நான் திருமணத்துக்காக ரொம்ப ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே எனக்கு நல்ல திருமண வாழ்க்கை தாருன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது என்னுடைய மாமா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது என்னை ஒரு நாள் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. திடீர்னு அந்த சமையல்லாம் பரிமாறிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு நம்ம இடத்துக்கு போனவா அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போகும்போது நல்லூருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. நல்லூரில் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே கூட்டிட்டு போனாங்க. எல்லாரும் வரிசையாக சேர் போட்டு உட்காந்தாங்க. என்ன ஒரு சேரில் உட்கார வச்சுட்டாங்க. ஏத்தால பார்த்தா ஒரு பொண்ணு உட்காந்துருக்குது.
திடீர்னு அப்படி பொண்ணு அப்படி பார்க்குறேன், எங்கேயோ கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கஷ்டம் இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு சத்தம் கேட்டு, ஏய் பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்னு ஒரு வாய்ஸ் வந்துச்சு. யாருன்னு பார்த்தா ஒரு டீச்சர். அவங்க டீச்சரை பார்த்தாலே பயந்து போய் அந்த நேரத்தை தலையாட்டிட்டேன்.
அது உங்க டீச்சரா?
என்னுடைய டீச்சரில், ஆனால் அந்த ஒரு நல்ல ஒரு வயதில் மூத்த ஒரு டீச்சர். அவங்களோட வாய்ஸை தெரிஞ்சவங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவங்கள?
வாய்ஸை கேட்டோன்னே சார் மாமனார் ரிலேஷன்லாம் சேர்ந்து.
இப்போ கூட்டிட்டு போனது உங்க மாமாவா? உங்க மாமனார்.
ஆமாம். அப்போது
இப்போ வரவு செலவு பார்த்தது அது உங்க தாய் மாமே.
இல்லை, இது வந்து எங்கள் தாய் மாமா தான், தாய் மாமா குடும்பத்தில் தான் அங்கே கூப்பிட்டு போகிறாங்க.
சரி சரி.
அப்படி இருக்கிற நேரத்தில் பாருங்கள், தலையை ஆட்டிட்டேன். தலையை ஆட்டினோடனே இவங்க எல்லாருமே என்ன பண்ணால் நிச்சயதார்த்தங்கிற பேரில் அவங்களெல்லாம் தட்டெல்லாம் மாற்றிக்கிட்டாங்க. எனக்கு மனசில் கஷ்டம், நம்ம வேறு ஜாதியில் கட்டணும்னு நினச்சிட்டு இப்போ ஒரே ஜாதியில் கல்யாணம் ஆயிடுச்சே, இது எனக்கு பொறுத்து கொள்ள முடியாமல் என்ன பண்ணிட்டேன், வீட்டிலேருந்து எங்கள் அம்மாட்ட சண்டை போட்டேன். எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம், இந்த ஜாதி பொண்ணு எனக்கு வேண்டாம், நான் வேறு ஜாதிலாம் கட்ட போகிறேன் அப்படின்னு. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டம். நீ இப்படியே சொல்லிக்கிட்டு தான் நான் மருந்தை குடிச்சு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா என்னை மிரட்டுறாங்க. சரி, நம்ம அம்மாட்ட சொல்கிறத விட அந்த பொண்ணுகிட்டே போய் சொல்லிட்டா என்ன அப்படின்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்கே நைட்டோட நைட்டாக போயிட்டேன். போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், அந்த பொண்ணுகிட்ட நான் கொஞ்சம் பேசணுன்னு. எல்லாரும் சரி மாப்பிள்ளை வந்திருக்காரு பேசட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இப்போ சொன்னேன், ஊழியங்கிறது ரொம்ப கஷ்டம். திடீர்னு ஊழியத்தில் அடிப்பாங்க, திடீர்னு ஊழியத்தை கொன்று கூட போட்டுருவாங்க, ஊழியத்தில் சாப்பிடறதுக்கு சாப்பாடு கிடைக்காது, சம்பளம்லாம் கிடையாது, எனக்கு வெறும் 1500 தான் சம்பளம் தருவாங்க. என்னெல்லாம் மைனஸாக இருக்குமோ அதெல்லாம் சொன்னால் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டான்னு சொல்லி மைனஸான காரியம் சொன்னேன். அப்போ அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, பரவாயில்லையே மாப்பிள்ளை ரொம்ப உண்மை பேசுகிறாரு, ஏன்னா வந்தவங்க மாப்பிள்ளைக்கு 10,000 சம்பளம் சொல்லிட்டு போனாங்க, மாப்பிள்ளை உண்மையை பேசியிருக்கிறாரு, நம்ம பொண்ணு அப்படின்ற உண்மையான மாப்பிள்ளை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க இன்னும் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டாங்க. திருமணம், நான் ஒரு பென்டிகாஸ்ட் பாஸ்டர், பொண்ணு வந்து ஒரு சிஎஸ்ஏ. அதனால் ரெண்டு பேருக்குமே சர்ச்சில் கல்யாணம் நடக்காமல் ஆலங்குளத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் தான் நடந்துச்சு. கல்யாணத்துக்கு இன்விடேஷன்லாம் அடிக்கும்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால், இந்த கல்யாணமே எனக்கு பிடிக்காதனால இன்விடேஷன் அடித்து நான் எங்கேயும் யாருக்குமே கொடுக்கல. எனக்கு தெரிஞ்ச ஒரு 10-20 பேருக்கு கொடுத்துருப்பேன், மிச்ச கார்டெல்லாம் கீழே கிழிச்சு தூர போட்டேன். ஆனால் கல்யாண ஸ்டேஜுக்கு போகும்போது கூட ஒரு ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவர் இப்போ நினச்சா கூட கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்க ஆண்டவரே. அதுக்கு முந்தின நாள்லாம் சில ஜெபம், ஆண்டவரே கல்யாணத்தை தடுத்து நிறுத்தும், ஒரு விளையாட்டு தனமான ஒன்று இந்த பொண்ணு கூட செத்துக்கிட்டு ஆண்டவரே அப்படின்னு கூட ஜெபம் பண்ணுறேன். அப்போது கடினமான ஜெபம் தான். அப்படி இருக்கிற நேரத்தில் கடவுள் அந்த ஜெபத்தை கேட்கல. அந்த பொண்ணுக்கு என்னை பிடிக்கலை. நான் கருப்பாக ஒல்லியாக தீக்குச்சி மாதிரி இருந்தேன். அந்த பொண்ணு கலராக இருக்கும். அந்த பொண்ணுக்கு என்னை பிடிக்கலை. அந்த பொண்ணு வீட்டில் சண்டை போடுறது, மாப்பிள்ளை வேண்டாம், ஊழியக்கார் மாப்பிள்ளை தானே கேட்டேன், ஊழியக்கார் மாப்பிள்ளை தான் கேட்டேன், ஆனால் இந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த பொண்ணு வீட்டில் சண்டை போட்டிருக்கா. பொண்ணும் சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணி சொல்லியிருக்கா, அந்த மாப்பிள்ளை வேண்டாண்டவரே, ஒன்று என் உயிர் எடுத்துக்கிட்டோம், அந்த மாப்பிள்ளை உயிர் எடுத்துக்கணும், இப்படி தான் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு போல ஜெபிச்சிருக்கிறோம். ஆனால் நடந்தது என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேரும் ஜெபத்தையும் கேட்காம கல்யாணத்தை அந்த கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் நடந்துச்சு. எங்கள் கல்யாண ஸ்டேஜில் அந்த ஒரு ஊழியக்காரருக்கு திருமணம் நடத்த அந்த ஊழியக்காரர் கைப்பிடிச்சி கொடுத்தாரு. கைப்பிடிச்சி விட்டு அடுத்ததான் கையை இப்படி உதறி விட்டுட்டு, அது யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். எங்கள் ரெண்டு பேருக்குமே கல்யாண ஸ்டேஜில் ஃபோட்டோலாம் பார்த்து ரெண்டு பேரும் தனித்தனியாக திரும்பி திரும்பி தான் நிற்போம். ரெண்டு பேருக்குமே ஒரு 3 மாதம் திருமணம் ஆகி எங்களுக்குள்ள ஒரு ரொம்ப கருத்து வேறுபாடு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் உள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் என்ன நினைக்கணும் அதை அவள் பேசுவாள். அவள் எதாவது நாங்கள் பைக்கில் போகும்போது கூட அவள் நான் ஒன்று யோசிச்சுட்டே இருப்பேன், கரெக்டாக அதை பேசிக்கிட்டு இருப்பாள். ரெண்டு பேருக்குள்ள ஒரு மன ஆவியை கடவுள் தந்தார். இதில் என்ன சுவாரஸ்யம் அப்படின்னு சொன்னால், நான் திருமணம் ஆகி சில நாட்களுக்குள்ளே எங்களுக்கு ஆண்டவர் வந்து முதல்ல ஆண் பிள்ளை கொடுத்தார். ஆண் வாரிசே இருக்காதுங்கிற அந்த சந்ததியில் எங்களுக்கு முதல்ல ஆண் பிள்ளை கொடுத்தார், ரெண்டாவது ஆண் பிள்ளை கொடுத்தார். இப்போ முதல் பிள்ளை பிறந்த நேரத்தில் என்ன செய்த அப்படின்னா, என்னை கடவுள் எங்கள் சொந்த ஊருக்கு ஒழித்து கொண்டு வந்தார். அப்போ சொந்த ஒரு ஏரியாவுக்கு வரும்போது எல்லாமே ஒரே ஜாதிக்காரங்க. இப்போ நான் வேறு ஜாதியில் கட்டியிருந்தோம்னா அந்த இடத்துல வந்து நான் ஊழியம் நிச்சயமாக பண்ணியிருக்க மாட்டேன். அந்த ஊர் மக்கள்லாம் ஒரு ஜாதி வெறி பிடிச்சவங்க. ஆனால் அப்போ தான் யோசிச்சேன், கடவுள் எல்லாமே முற்காலத்தை இப்பவுமே அறிஞ்சு எல்லாமே திட்டமிட்டு செய்கிறாருங்கிறத அந்த திருமண வாழ்க்கையில அறிஞ்சுக்கிட்டேங்க.
இப்போ ஏன் இன்னொரு ஜாதியில கட்டணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துச்சு?
அது Bible படிக்கும்போது மார்க்க பேதங்கள் பார்க்க இருக்கக்கூடாது, அது ஒரு மாம்ச கிரியைகள், இதெல்லாம் படிக்கிறோம். நிறைய பேருடைய சாட்சிகளை கேட்டிருக்கேன். நிறைய தாழ்த்தப்பட்டவங்களுடைய அந்த தாழ்வு மனப்பான்மையை நான் சில நேரத்தை அறிஞ்சிருக்கிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது அப்படிப்பட்டவங்களும் சமுதாயத்தை நல்வழிக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு ஆதங்கம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. நான் இருந்தது வந்து ஈரோடு பகுதியாக இருந்தாலும் அந்த மாதிரி சமுதாயத்தில் உள்ள மக்களை நிறைய பேர் பார்த்தேன். பார்க்கும்போது உண்மையே நம்ம இப்படி ஒரு வாழ்க்கை இந்த மக்களுக்கு ஒரு மத்தியில் நம்ம இப்படி இருக்கணுங்கிறது சவாலாக இருந்துச்சு எனக்கு.
இப்போ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க வேற ஜாதி பெண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்க.
ஆமாம்
ஆனா ஆண்டவர் உங்களை அதே ஜாதியில திருமணம் பண்ணும்படி நீங்க எவ்வளவு ஜெபம் பண்ணி முயற்சி பண்ணியும் ஆண்டவர் அதை அப்படி உங்களை வழி நடத்திட்டார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா, ஜாதி பார்க்கக்கூடாது, ஜாதி மார்க்க பேதம் ஜாதி பார்க்கக்கூடாது உண்மை. அதை நான் பார்க்கவும் இல்லை. மனசில் அந்த ஜாதி அந்த உணர்வு எனக்கு இல்லை. ஆனால் கடவுள் நம்ம வெளிப்படையான வாழ்க்கையை விட உள்ளார்ந்த அந்த இருதயத்தை பார்க்குறாங்கன்னு நான் அறிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டாரு. இவன் உண்மையிலே ஜாதி பார்க்கல, ஆனால் இவன் திட்டத்துக்கு ஏற்றவங்கிறத புரிஞ்சு ஆண்டவர் வந்து ஊழியத்துக்கான காரியங்களை அழைப்புக்கான காரியங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னை பயன்படுத்திக்கிட்டார்.
இப்போ வந்து நீங்க அப்புறம் திருச்செங்கோடுல கல்யாணம் ஆகி திருச்செங்கோடு போன அப்புறம் என்ன நடந்துச்சு?
திருச்செங்கோடு போன பிறகு,
இப்போ கல்யாணம் ஆன அப்புறம் மறுபடியும் திருச்செங்கோடு தானே போயிருப்பீங்க?
ஆமாம், திருச்செங்கோடு போய் அங்கே இருந்தோம். திருச்செங்கோடு போய் ஊழியத்தின் பாதையை செய்ய ஆரம்பித்தோம். ஊழியங்களில் திருமணம் ஆகி எங்களுக்குள்ள பண கஷ்டம் ரொம்ப ஆச்சு. சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் என் மனைவிக்கு கடுகு தாளிக்க கூட எண்ணெய் இல்லாமல் என்ன பண்ணுவா, தண்ணியை ஊற்றி தாளிட்டுருவேன். தண்ணியை ஊற்றி தாளித்து அப்படி இப்படி ஒப்பேற்றி சாப்பிட்டுட்டு இருப்போம். ரொம்ப கஷ்டம். என் மனைவி ரொம்ப அழுவா, இப்படி ஒரு கஷ்டப்பட்ட நிலைமைக்கு வந்துட்டேன். நான் வாழ்க்கையில் எங்கள் அம்மா வீட்டில் தான் அப்படி கஷ்டப்பட்டேன், இங்கேயும் இப்படி கஷ்டப்பட்டேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில் என் மனைவி ரொம்ப அழுவா. ஒரு 400 ரூபா வாடகையில் தான் நாங்கள் இருந்தோம். அந்த 400 ரூபா வாடகையில் இருந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஆண்டவர் அடுத்த லெவலுக்கு என்னை கொண்டு போனார். எங்களுடைய ஊழியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஆசீர்வதிச்சு சிலருடைய காணிக்கைகள்லாம் எனக்கு கிடச்சி நாங்கள் 400 ரூபா வீட்டிலேருந்து 800 ரூபா வீட்டுக்கு நாங்கள் போனோம். அந்த 800 ரூபா வீட்டிலேருந்து 2500 ரூபா வீட்டுக்கு நாங்கள் ஆண்டவர் எங்களை கொண்டு போனார்.
சோத்திரம்.
போய் ஆண்டவர்களை நல்ல நல்ல ஆசீர்வாதமாக நல்ல பொருளாதாரத்தில் ஆசீர்வதிக்கும் போது தான் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு பக்கம் பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் வந்துச்சு, ஊழியத்தில் ஒரு சோறு வந்துச்சு. அப்போ ஊழியத்தில் குடும்பமாக நாங்கள் ஜெபம் பண்ணும்போது மனசு ரொம்ப சோர்ந்து போயிடும். அப்போ நம்ம இந்த ஊழியம் இங்கே பார்க்கண்டாம் அப்படின்னு நாங்கள் எங்களுடைய நானும் என் மனைவியும் சேர்ந்து என்ன செய்வோம், பெட்டி படைக்கெல்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுருவோம். வச்சுக்கிட்டு இருக்கும்போது யாராவது ஒரு ஊழியக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க, இல்லை ஆண்டவர் உங்களை அங்கே தான் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எங்களை அந்த நேரத்துக்கு எங்களை திடப்படுத்தி எங்களை அங்கேயே உட்கார வச்சுருவாங்க. ஆனாலும் எங்களுக்கு ஒரு கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் சமாதானம் இல்லாமல் வரும். அப்போ என்னதான் ஆண்டவர் திட்டம் வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது என் மனைவி ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், ஊருக்கு கொண்டு எங்கள் சொந்த ஊரில் எங்கள் ஆலங்குளத்தை கொண்டாந்து விட்டுட்டு நான் அந்த ஈரோடு திருச்செங்கோட்டிலே வீட்டில் உட்காந்து ஜெபிக்கும்போது ஆண்டவர் என்ன ஊழியம், எங்கே ஊழியம், எப்படிப்பட்ட ஊழியங்கிறத வசனத்தின் அடிப்படையில் எனக்கு பேசினார். அது என் மனைவியிட்ட நான் ஷேர் பண்ணும்போது, சொந்த ஊருக்கு ஊழியத்துக்குனா நான் வரமாட்டேன் அப்படின்னா. நான் சொன்னேன், நீ வந்தாலும் சரி வரட்டாலும் சரி கடவுள் எனக்கு திட்டம் கொடுத்தாரு, அதனால் நான் போக ரெடி அப்படிங்கும்போது அந்த தரிசனத்தை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அங்கேருந்து நாங்கள் ஒரு சின்ன ஒரு வண்டியில் தான் எங்கள் பொருளெல்லாம் போட்டு ஒரு ஆட்டோவில் மாதிரி தான் வந்தோம். அப்போ எங்கள் மனைவி அங்கேருந்து அழ ஆரம்பித்து அங்கேருந்து வரைக்கும் அழுதுகிட்டே தான் வந்தா. ஆனால் அன்னைக்கு அழுகையும் கண்ணீருமா வந்தா. இன்றைக்கி இவளை ஆண்டவர் ஆசீர்வாதமாக அன்றைக்கி மாற்றிருக்கிறார்.
இப்போ நீங்கள் என்ன குருவன் கோட்டம் தான் வந்தீங்க?
குருவன் கோட்டை தான் வந்தேன். அது எங்கள் அம்மா பிறந்த ஊர்.
சரி, அங்கே நீங்கள் அந்த அதே ஸ்தாபனத்தில் தான் இருந்து வந்தீங்களா? இல்லை.
இல்லை, அந்த ஸ்தாபனத்தை ரிசைன் பண்ணிவிட்டு நான் இந்தியா எழுப்புதல் ஊழிங்கிற ஸ்தாபனத்தில் ஜாயின் பண்ணேன்.
ஓகே, அந்த ஸ்தாபனத்தின் மூலமாக நீங்கள் உங்கள் சொந்த ஊர்லேயே ஒரு ஊழியம் ஆரம்பிச்சீங்க.
ஆமாம், வாழ ஆரம்பிச்சிங்க.
சரி, அப்போ அது ஆரம்பம் எப்படி இருந்துச்சு உங்க? அதாவது ஒரு தீர்க்கதரிசிக்கு கனவீனம் ஏற்படுமானால் அது சொந்த ஊரில் தான் ஏற்படும்னு Jesus வே சொன்னார்.
உண்மையிலே
ஏன்னா சொந்த ஊரில் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஆமாம்,
அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு குருவங்கோட்டைங்கிறது எங்கள் அம்மா பிறந்த ஊர். எங்கள் அம்மா பிறந்த ஊருங்கும்போது எனக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த ஊர் எனக்கு பிடிக்காது. அந்த ஊருக்கு போகிறதுக்கே எனக்கு பிடிக்காது. ஆனால் அந்த ஊழியத்து நிமித்தம் என்ன ஆண்டவர் அந்த ஊருக்கு கொண்டு போகிறார் அப்படின்னே அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன். ரெண்டாவது, அந்த ஊருக்கு நான் போய் ஒரு வீடு பார்க்க தான் நான் போயிருந்தேன். 90% பேர் எல்லாம் சொந்தக்காரங்க. ஆனால் அந்த ஊரில் போய் ஒரு வீடு கேட்கும்போது, நான் ஊழியத்துக்காக வீடு கேட்கேன்னு சொல்லும்போது யாருமே எனக்கு கொடுக்கல. எங்கள் சொந்தக்காரங்களே வீடு இல்லை வீடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்னா அவங்க கிறிஸ்துவ அல்லாதவர்கள்.
ஆமாம், அல்லாதவங்க. அப்போது அது யாருமே வீடு கொடுக்கலங்கும் போது அந்த ஊருக்கு அவுட்டில் ஒரு 3 பேர் தற்கொலை பண்ணி செத்து போன ஒரு வீடு, ஒரு பாழடைஞ்ச வீடு, பாத்ரூம் டாய்லெட் தண்ணி வச்சிருக்க ஒரு 10க்கு 10 ரூமு தான். அந்த ரூமு தான் வாடகை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஊருக்கு அவுட்டில் தான். ரொம்ப கஷ்டமான ஒரு வீடு தான். ஆனால் சரி பரவாயில்ல, ஆண்டருக்கு அந்த ஊழியத்தை செய்வேன்னு சொல்லி அந்த இடத்துல நான் ஊழியத்துக்காக அந்த வீட்டை எடுத்துக்கிட்டேன். பாத்ரூம் தண்ணி வசதி கிடையாது. அப்போ நான் அந்த ஊருக்கு போன நேரத்தில் ரொம்ப வறட்சியான நேரம். குளிக்கெல்லாம் போகணுன்னா எங்கேயாவது இந்த கிணத்துலேருந்து மோட்ரு போடுவாங்க விவசாயத்துக்கு. அங்கே போய் பாவடையை மேலே கட்டிட்டு தான் என் மனைவி அங்கே போய் குளிக்கணும். அது அவளுக்கு ஒரு புது அனுபவம் மாதிரி அங்கே போய் குளிக்கிறது. அப்படி குளிக்கிறத வச்சு திடீர்னு அந்த கிணத்துல தண்ணி போடுவாங்க. திடீர்னு சோப்பு நிற செடிக்கு போகக்கூடாதுன்னு தண்ணி மோட்ரு ஆஃப் பண்ணிவிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு போங்கன்னு அனுப்பி விட்ருவாங்க. அழுகையும் கண்ணீருமா வீட்டுக்கு வருவோம். நான் சைக்கிளில் தான் எங்கேயாவது போய் தண்ணி எடுத்து கொண்டாந்து என் மனைவிக்கு குளிக்க கொடுப்பேன். பாத்ரூம் இல்லாத இருக்கிற நேரம். அப்போ எங்கள் வீட்டுடைய வராண்டா, இப்படிப்பட்ட வராண்டா பகுதியை ஒரு சின்ன சாக்கு வச்சு அடைச்சி அதுதான் எங்களுக்கு குளிக்கிற ரூமு. ஆனால் மற்ற அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதை க்ளீன் பண்ணி அதுதான் எங்களுக்கு ஆராதனை ஸ்தலம். அப்படி தான் ஊழியத்தை ஆரம்பித்தோம். ஞாயிற்றுக்கிழமை நான், என் மனைவி, என்னுடைய ஒய்ஃபோடைய அண்ணன் இந்த 3 பேரும் சேர்ந்து தான் பாட்டு படித்து ஆண்டவர் ஆராதிப்போம். இப்போ இதை ஆராதிக்க பார்க்கும்போது பிரசங்க 2 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் நான் பிரசங்கம் வேறு யாருக்கோ பேசுகிற மாதிரி சவுண்டாக பேசுவேன். தெருவில் வாரவங்க போகிறவங்களாம் இது என்ன நடக்குது அப்படின்னு எட்டி பார்ப்பாங்க. அவங்களுக்காகவே நான் வசனத்தை பேசும்போது நின்று கவனிப்பாங்க. திடீர்னு யாருக்காவது வயிறு வலி தலைவலின்னு வருவாங்க. கை வச்சா பிசாசு பிடிச்சி ஆடுவாங்க. ஒரு விடுதலை கிடைக்கும். தொடர்ந்து ஜெபத்துக்கு வருவாங்க. இதில் என்னென்னா, ஆண்டவர் நான் ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருந்தேன். இத்தனை வருஷமாக நான் அந்த ஈரோடு திருச்செங்கோடு பகுதியில் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு நான் சைக்கிளை போய் கைப்பிரதி கொடுத்து ஊழியம் பண்ணியிருக்கேன். ஆனால் திடீர்னு எனக்கு சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. உண்மையிலேயே நான் அழைச்சி கொண்டு வந்தது நீங்களாக இருந்தால் நான் ஒரு நபருக்கு கூட சுவிசேஷம் சொல்ல மாட்டேன். எனக்கு நீங்கள் தான் ஆத்துமாக்களை தரணும் அப்படின்னு சொல்லி நைட்டு 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து நான் ஜெபம் பண்ணுவேன். அப்போ ஆண்டவர் எனக்கு வந்து யோவான் ஒரு வசனத்தை பேசுகிறேன், நீ பிரயாசப்பட்டு பயிரிடாததை உனக்கு பலனாக தருவேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அந்த குருவங்கோட்டை கிராமத்துக்காக பல மக்கள் பல ஊர் மக்கள் அதிகமாக ஜெபிச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா 1820ஆம் வருஷத்தில் ரேனியஸ்ங்கிற மிஷினரி வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊழியம் செய்யும்போது இந்த குருவங்கோட்டையில் அவருடைய ஊழியம் வந்து நல்லா வளர்ந்தது. அதாவது மேற்கு திருச்சபை மன்றத்தில் வந்து ரெண்டாவது ஒரு பெரிய சர்ச்சு வந்து இந்த குருவங்கோட்டையில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 900 பேர் அந்த இடத்துல ஆராதிச்சிருக்கிறாங்க. ஆனால் அப்படி ஆராதிச்ச இடத்துல பின்னாட்கள் அந்த சபையெல்லாம் அப்படியே ஸ்பாயில் ஆகி மக்களெல்லாம் வெளியேறி அந்த கிறிஸ்தவ ஸ்மெல்லே இல்லாத அளவுக்கு சர்ச்செல்லாம் அப்படியே சின்ன சர்ச்சாகவே இருந்து அப்படியே வளர்ச்சி இல்லாமல் போயிடுச்சு. பக்கத்தில் ஒரு புறஜாதி ஒரு கோயில்கள் எழும்பி அது ரொம்ப பிரபலமாக ஆயிடுச்சு. அப்படி இருந்த ஊருக்காக மக்களெல்லாம் இதை அறிஞ்ச மக்கள் நல்லா ஜெபிச்ச ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்களுடைய ஜபங்கள்லாம் அந்த கிராமத்தில் கிரியை செய்ய ஆரம்பிச்சது. நான் போன நேரத்தில் யாருக்கும் சுவிசேஷம் சொன்னதில்லை, யார் வீட்டுக்கு நான் போனதில்லை. ஆனால் எல்லாம் பிசாசு பிடிச்சி எல்லாம் தேடி வருவாங்க. அப்படியே ஜெபம் பண்ணும்போதெல்லாம் நிறைய பேருக்கு விடுதலை நடக்கும். இப்படி இருக்கிற நேரத்தில் என்ன நடந்துச்சு, எங்கள் கிராமத்தில் வந்து இந்த ஐயப்ப சாமி பக்தர்கள்லாம் ஒரு 100 பேர் சேர்ந்து எங்கள் வீட்டை வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உன் வீட்டுக்காரன் ஐயப்ப சாமியை பற்றி குறை சொல்கிறானாம்ல அப்படின்னு என் மனைவிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க. பிரச்சனை பண்ண உடனே நான் இல்லாத நேரத்தில் என் மனைவியை ரொம்ப டார்ச்சர் பண்ணி திட்டிருக்கிறாங்க. உன் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு வருது ஊரை பார்த்து, உங்கள் ஊரை வேறு ஊரை பார்த்து ஓடி போயிருங்க, இல்லைன்னா கொன்று போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கிறாங்க. அப்போ இது நான் என் வீட்டுக்கு வந்து என் மனைவி அழுதுகிட்டு சொல்கிறா இப்படிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. இப்போ நான் என்ன செஞ்சேன், அவங்க அந்த ஐயப்ப சாமியெல்லாம் ஒரு கோயிலில் உட்காந்து ஒரு ஷெட்டு போட்டு உட்காந்து அவங்க சாமியை கும்பிட்டுட்டு இருப்பாங்க. நான் போய் அதில் போய் உட்காந்துக்கிட்டேன். உட்காந்து அவங்க ஒரு மணி நேரம் அந்த பாடல் இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க முடிக்கிற வரைக்கும் நம்ம பாட்டுக்கு இருந்தவுடனே முடித்தவுடனே எல்லாரும் வந்தாங்க. யாரோ என்ன அடிக்கணும்னு சொன்னீங்களா, என்னை அடிங்க அப்படின்னு சொல்லி தலையை கொடுத்தேன். என்னை ரொம்ப திட்டினாங்க. நீங்கள் என்னன்னாலும் பண்ணுங்க, இந்த ஊரை விட்டு மட்டும் நான் போக மாட்டேன்னு சொல்லி அந்த ஆளை ஏறி வந்துட்டேன்.
இப்போ அவங்கெல்லாம் சொந்தக்காரங்களும் இருப்பாங்கல்ல?
எல்லாம் சொந்தக்காரங்க தான். மறுநாள் என்னை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்போது 100 ஐயப்பசாமி பக்தர்களும் அந்த ஆலங்குளம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இருந்தாங்க.
என்னென்ன அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க?
நான் என்னுடைய மத பிரச்சாரத்தில் ஐயப்ப சாமியை வந்து நான் தவறாக சித்தரித்து பேசினேன் அப்படின்னு சொல்லி.
ஆடா, நீங்கள் அப்படி பேசலை?
இல்லை, அப்படி பேசலை. அப்படி பேசினதாக ஒரு வதந்தியை கிளப்பி ஒரு பெரிய இஷ்யூ ஆகிட்டாங்க. கடைசி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், அந்த இன்ஸ்பெக்டர் எனக்கு சாதகமாக பேசி என்ன பண்ணார், மத கலவரம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இந்த பாஸ் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எழுதி கொடுன்னு சொல்லி அந்த 100 பேர்கிட்ட என்ன கையெழுத்து வாங்கிட்டாங்க.
இப்போ அன்னைய சூழ்நிலைக்கு ஆண்டவர் அப்படி ஒரு எதிர்ப்புகளை மத்தியிலையும்
ஆனா ஊழியத்துக்கு ஒன்றும் தடை சொல்லலை போலீஸ்ல.
சொல்லலை. அதுக்கப்புறம் அந்த ஊழியங்கள் வளர ஆரம்பிச்சது. வளர ஆரம்பிக்கும் போது ஒருத்தவங்க ஒரு 10 சென்ட் இடம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்புறம் சர்ச்செல்லாம் கட்டணும். சர்ச்சு கட்டி நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போது எங்கள் சபைக்கு வந்து ஆலங்குளம் பகுதியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாய மக்கள் எங்கள் சர்ச்சைக்கு வந்தாங்க. அவர் இறந்த உடனே அந்த அவருடைய பாடி எங்களுடைய சொந்த கலத்தோடும் குருவங்கோட்டையில் அங்கே வந்து புதைக்கிறது கொண்டு வந்தோம். அந்த ஊர்க்காரங்க வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. வேறு ஜாதிக்காரன் நம்ம ஊரில் புதைக்கக்கூடாது, அதுவும் இந்த நம்ம ஜாதியோடு அவங்கள வந்து ஒரே கலரில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. பிரச்சனை பண்ணி இல்லை, ஊர் மக்கள் பிரச்சனை பண்ணி என்னை கிறிஸ்தவம் அல்லாத கலர் என்ன எங்கள் சொந்த கலரை தோட்டம் சொந்தம் வாங்கியிருந்தேன்.
பிரச்சனை பண்ணது யாரு? கிறிஸ்தவங்களா? கிறிஸ்தவம் அல்லாதவங்க. ஆனா அந்த கல்றை யாருடைய கல்றை? நீங்க சொந்தமா கல்றை வாங்கியிருந்தீங்க.
அப்படி இருக்கிற நேரத்தில் என்னை நடு ஊரில் பஞ்சாயத்து வச்சு கெட்ட வார்த்தை பேசி என்னை திட்டி, இனிமேல் நம்ம ஜாதியாரோட வேறு ஜாதிக்காரனை புதைக்க மாட்டேன் எழுதி கொடுங்கன்னு கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கினாங்க. நான் அன்றைக்கி எழுதி கொடுத்தேன். அன்னைய சூழ்நிலைக்கு நான் எழுதி கொடுத்துட்டேன். அப்படிலாம் அந்த ஊரில் நான் ரொம்ப
அப்புறம் அந்த இறந்தவரை எங்க அடக்கம் பண்ணீங்க?
எங்கள் கலரை அடக்கம் பண்ணிட்டோம். பண்ணினதுக்கப்புறம் தான் பிரச்சனை. பண்ணி ஒரு வாரம் கழித்து பிரச்சனை
பண்ணதுக்கப்புறம் இனி பண்ண மாட்டோம்னு எழுதி கொடுத்தோம்.
பண்ண மாட்டேன்னு எழுதி வாங்கி பிரச்சனை பண்ணாங்க.
ஆனா இப்போ இப்படி எல்லாரையும் அடக்கம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கா?
இப்போ இருக்குது. ஏன்னா அந்த பஞ்சாயத்து பண்ண யாருமே இன்னைக்கு உயிரோடு இல்லை, எல்லாமே மறித்து போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் பிரச்சனை.
இன்றைக்கி நம்ம மக்களும் இன்றைக்கி அதிக ஸ்ட்ரென்த் வந்ததுனால யாரும் இன்றைக்கி யாரும் எதிர்ப்பு இல்லை. அன்னைக்கு எதிர்ப்பு இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாமே நம்ம கூட நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அந்த கிராமத்தில் நீங்கள் கேட்ட மாதிரி சொந்த தீர்க்கதரிசிக்கு சொந்த ஊரில் கனம் இல்லாத மாதிரி. ஆனால் எனக்கு அன்றைக்கி அந்த இடத்துல ஆண்டவர் நல்லா கனப்படுத்தி வச்சிருக்கிறார்.
Praise the Lord.
ஆமாம்
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நீங்க அங்க திருச்செங்கோடுல பொருளாதார ரீதியா முதல்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் உங்களை உயர்த்தினார். மறுபடியும் இங்க வந்து கஷ்டப்பட்டீங்க.
ஆமாம். மறுபடியும் இங்கே வந்து ஆரம்பத்தில்
அதை எப்படி உங்க வீட்டம்மா எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
உண்மையிலேயே எனக்கு ஆண்டவர் நல்ல மனைவி கொடுத்தாரு. ஏன்னா பட்ட கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. பல நேரத்தில் பல விதங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போதெல்லாம் என் மனைவி யாருக்கிட்டையும் சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சு அழுது ஜெபம் பண்ணுவாள். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்து என் கூட உட்காந்து சமாளித்து இருந்துக்கிட்டான். ஏன்னா ஊழியத்துலேருந்து அவ்வளோ கஷ்டங்கள் பட்டோம். ஆரம்பத்தில் ஒரு சைக்கிள் தான், ஒரு பைக் இல்லாமல் நான் உட்காந்து அழுத நாட்கள் உண்டு. எனக்கு ஒரு பைக்கு தரமாட்டீங்களா ஆண்டவரேன்னு சொல்லி. அப்போது ஆண்டவர் எனக்கு முதல்ல பழைய பைக்கு தான் கொடுத்தாரு. அந்த பழைய பைக்கை வந்து பெட்ரோல் போடுறதுக்கு வழி இல்லாமல் ஊருக்கு வெளியே வந்து உருட்டிக்கிட்டே வந்திருக்கிறேன் எத்தனை நாட்கள். ஆனால் ஆண்டவர் அதையும் கனம் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு ஒரு புது பைக்கு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த பைக்கை கூட ஃபைனான்ஸ் கட்ட முடியாமல் ஃபைனான்ஸ்காரன் தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போகும்போது மறுபடியும் பொருளாதாரத்தை நெருக்கடி இருக்கும்போது பைக்கே இல்லாமல் நடந்து ஊழியம் செஞ்சிருவோம் அப்படின்னு வைராக்கியத்தில் இருக்கும்போது எங்கள் சபையிலேருந்தே ஒருத்தர் எங்களுக்கு 96,000 மதிப்புள்ள ஒரு பல்சர் பைக்கை வாங்கி கொடுத்தாங்க.
Praise the Lord.
அதுக்கப்புறம் ஆண்டவர் ஊழியங்களை ஆசீர்வதிச்சார். அன்னைக்கு இருந்த சூழ்நிலை பண கஷ்டத்தில் நம்ம ஊழியத்தை விட்டுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற நிலையெல்லாம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் மறுபடியும் ஆண்டவர் அடுத்த இடத்துக்கு ஊழியத்தை கொண்டு போகிறதுக்கு தான் அப்படி ஒரு சோதனை பதில் எனக்கு அனுமதிச்சார். அப்போ அந்த கிராமத்திலிருந்து மறுபடியும் ஆலங்குளத்தில் ஒரு ஊழியத்தை ஆரம்பித்தேன். ஆண்டவரை ஆரம்பித்தோன்னா அதில் ஒரு 4 வருஷத்தில் கிட்டத்தட்ட நல்லா வளர்ந்து அது ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் இன்றைக்கி ஆண்டவர் தர ஆரம்பித்தார். அப்போது அதுக்கப்புறம் என்னுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் ஆசீர்வச்சு பெரிய ஐஸ்வர்யவானா இல்லாட்டாலும் அண்டண்டக்கான தேவைகளை ஆண்டவர் அற்புதமாக சந்திச்சிட்டு இருக்கிறார்.